ஏபிபியின் தமிழ் வணக்கம். dharmapuri morappur railway பாதை திட்டம் வந்து பார்த்திங்கன்னா ஆங்கிலேயர் காலத்தில் தொடங்கப்பட்டது. அது எதுக்காக தொடங்கினாங்க அப்படின்னு பார்த்திங்கன்னா, சென்னையிலிருந்து போருக்கான ஆயுதங்கள் எடுத்து வருவதற்காகவும் வியாபார பொருட்கள் எல்லாமே வந்து எடுத்து வருவதற்காகவுமே வந்து ஆங்கிலேயர் காலத்தில் வந்து பயன்படுத்திகிட்டு இருந்தாங்க. நாளடைவில் வந்து பார்த்திங்கன்னா அந்த ரயில்வே பாதை வந்து முழுவதுமாக பயன்பாட்டுக்கு வராத ஒரு நிலையில் வந்து பார்த்திங்கன்னா வீடுகளாகவும் விளைநிலங்களாகவுமே வந்து அது மாறிட்டு வந்துட்டுருக்கு. ஆனால் தருமபுரி மாவட்டத்தை பொறுத்தவரையிலும் பார்த்திங்கன்னா தருமபுரி, பாலக்கோடு, பெண்ணாகரம் இது போன்ற எல்லா பகுதிகளிலும் வந்து விவசாய பொருட்கள் அதிக அளவில் வந்து விவசாயம் செய்து வரும் ஒரு மாவட்டம். அதாவது சிறுதானியங்களாகட்டும், பூக்களாகட்டும், காய்கறிகளாகட்டும் எல்லாமே வந்து இங்கே அதிக அளவில் வந்து விவசாயம் செய்கின்ற ஒரு பகுதி. இதில் வந்து பார்த்திங்கன்னா சென்னைக்கு செல்லணும் அப்படின்னு பார்த்திங்கன்னா தருமபுரியிலிருந்து மொரப்பூர் சென்று மொரப்பூர்லேருந்து தான் வந்து ரயில் வந்து பயன்படுத்துகிற ஒரு சூழலில் இந்த மக்கள் எல்லாமே இருக்கிறாங்க. உயர்கல்விக்காகவும் வேலைக்காகவும் வியாபார நோக்கத்துக்காகவும் வந்து செல்லணும் அப்படின்னு பார்த்திங்கன்னா தருமபுரியில் வந்து மக்களுக்கு வந்து ரயில் சேவை கிடையாது. இங்கேருந்து ஒரு மணி நேரம் வந்து அவங்க பயணித்து அங்கேருந்து மொரப்பூர்லேருந்து தான் வந்து அவங்க சென்னைக்கு எல்லாமே செல்லக்கூடிய ஒரு சூழலில் இருக்காங்க. அதே போலவே வந்து பார்த்திங்கன்னா அரூர் ம மொரப்பூர் பகுதியில் இருக்கிறவங்க எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அரூர், மொரப்பூர், தீர்த்தமலை அந்த பகுதியில் இருக்கக்கூடியவங்க எல்லாமே பெங்களூருக்கு போக வேண்டிய ஒரு சூழல்னால் தருமபுரிக்கு வந்து தான் வந்து ரயில் ஏறி போக வேண்டிய ஒரு சூழலில் இருக்காங்க. இந்த மக்கள் வந்து நிறைய வருடங்களாகவே இந்த dharmapuri morappur ரயில் சேவை திட்டம் வேண்டும்னு சொல்லி ம மிகவும் வந்து எதிர்பார்த்துட்டு இருக்கிற சூழலில் நிறைய தேர்தல் காலங்களில் மட்டும் எல்லா தேர்தல் அறிக்கையிலையும் வந்து பார்த்திங்கன்னா dharmapuri morappur ரயில்வே திட்டம் வந்து நிறைவேற்றப்படும் நான் அப்படின்னு சொல்லி எல்லா கட்சியினரும் வந்து தேர்தல் அறிக்கையில் கொடுக்கறது வழக்கமாகவே இருந்து வருகிறது. கடந்த ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு தருமபுரி மாவட்டத்திற்கு வந்து தேர்தலுக்காக நிற்கும் அன்புமணி அவர்கள் வந்து நிற்கும் போது அவர் வந்து தேர்தல் வாக்குறுதியாக dharmapuri morappur ரயில்வே திட்டம் வந்து நிறைவேற்றப்படும் அப்படின்னு சொல்லியிருந்தார். அந்த ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு நடந்த தேர்தலில் வந்து அவர் வெற்றி பெற்றார். மற்றும் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதாம் ஆண்டு தேர்தல் நாடாளுமன்ற தேர்தல் நெருங்கும் சூழலில் வந்து பார்த்திங்கன்னா ரயில்வே அன்றைய ரயில்வே துறை அமைச்சராக இருந்த பி எஸ் கோயல் அவர்களை அழைத்து வந்து அடிக்கல் நாட்டப்பட்டது. அடிக்கல் நாட்டின உடனே வந்து பார்த்திங்கன்னா மக்கள் எல்லாமே பெரும் சந்தோஷத்தில் வந்து இருந்தாங்க. இனிமேல் வந்து வியாபாரத்துக்காகவும் கல்விக்காகவும் நம்ம வந்து இந்த ரயில்வே திட்டம் இணைப்பு வந்தால் ஒரு நல்ல நம்பிக்கையாகவும் வந்து அவங்க இருந்தாங்க. ஆனால் அந்த நம்பிக்கை வந்து அடுத்து வந்த நாடாளுமன்ற தேர்தலில் அன்புமணி அவர்கள் தோல்வியுற்றதால் அடிக்கல் நாட்டப்பட்டதோடு அந்த வேலை வந்து கிடப்பில் போடப்பட்டது. தொடர்ந்து வந்து இதற்கான சேவை வர வேண்டும் என்று பொதுமக்கள் வந்து மிகவும் எதிர்பார்த்த சூழலில் தருமபுரி நாடாளுமன்ற உறுப்பினர் செந்தில்குமார் அவர்கள் இதற்கான முயற்சியை தொடர்ந்து வந்து மத்திய அரசிடம் வந்து கேட்டுகிட்டே வந்துட்டு இருந்தார். தொடர்ந்து வந்து இன்றைய நாடாளுமன்ற உறுப்பினர் அவர்கள் கடந்த நான்கு ஆண்டுகளாகவே அதிகாரிகளை பார்ப்பது, அமைச்சர்களை பார்ப்பது இது போன்ற போன்று வந்து அவர்களை வந்து வலியுறுத்தி கொண்டிருந்தார். இந்த ஆட்சியோட இதோட வந்து நான்கு பட்ஜெட்கள் வந்து முடிந்திருக்கிறது. ஆனாலுமே கூட ஒரு ரூபாய் கூட இந்த ரயில்வே திட்டத்திற்காக ஒதுக்கப்படவில்லை. இதற்கான பணியை தொடங்குவதற்கு எந்த முன்னேற்பாடுகளும் இல்லை, முன்னேற்றங்களும் இல்லை என பொதுமக்கள் வந்து வருத்தப்படுகிறார்கள். தொடர்ந்து எம்பி செந்தில்குமார் அவர்களின் தொடர் முயற்சியால் வந்து ரயில் பாதை, பழைய ரயில்வே பாதையை வந்து சர்வே செய்வதற்காகவும் மற்றும் நகர்ப்புறத்தை ஒட்டி நிறைய வீடுகள் இருப்பதால் வேறு பாதையில் வந்து எட்டு கிலோமீட்டர் அளவுக்கு பாதை அமைப்பதற்கான அளவீடு செய்வதற்காகவும் இழப்பீடு தொகைக்காகவும் வந்து நூறு கோடி ரூபாய் ஒதுக்கியிருக்கிறாங்க. தேர்தல் காலத்தில் அடிக்கல் நாட்டி இன்றோடு வந்து பார்த்திங்கன்னா ஐந்து வருடங்கள் ஆக போகிறது. நான்கு பட்ஜெட்டுகள் நடந்து முடிந்திருக்கிறது. அந்த சூழலிலும் கூட இந்த ரயில்வே திட்டத்திற்கான எந்த பட்ஜெட்டும் வந்து ஒதுக்கப்படவில்லை. இந்த ஐந்தாண்டு கால ஆட்சியில் பாஜகவோட கடைசி பட்ஜெட் வந்து நடைபெற இருக்கிறது. இந்த பட்ஜெட்டிலாவது dharmapuri morappur ரயில்வே திட்டம் நடைபெறுமா என்று பொதுமக்கள் வந்து இதற்கான பட்ஜெட் ஒதுக்கப்படுவார்களா என்று தர்மபுரி மக்கள் பெரிதும் வந்து எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார்கள். இந்த மொரப்பூர் ரயில்வே சேவை வந்து இந்த பட்ஜெட்டில் ஒதுக்கப்பட்டு இந்த சேவை வந்து முழுவதுமாக நிறைவேற்றினால் இங்கே இருக்கக்கூடிய தர்மபுரி, பெண்ணாகரம், பாலக்கோடு பகுதியில் இருக்கக்கூடிய விவசாய பொருட்களும் வந்து வியாபாரத்துக்காக கொண்டு செல்லப்படும். கல்விக்கா உயர்கல்விக்காக இங்கே இருக்கிற மாணவர்கள் வந்து சென்னை நேரடியாக சென்று வர்றது வருவதற்கான ஏதுவாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் அரூர் பகுதி, அரூர், மொரப்பூர், சித்தேரி போன்ற பகுதிகளெல்லாம் இருக்கக்கூடிய மக்கள் அனைவரும் வந்து பெங்களூருக்கு வந்து நேரடியாக செல்லக்கூடிய ஒரு வசதியாக இருக்கும். முப்பத்தி ஆறு கிலோமீட்டரே தொலைவிலே இருக்கக்கூடிய இந்த ரயில் சேவையை உடனடியாக நிறைவேற்றுமா என்று தர்மபுரி மக்கள் வந்து காத்து கொண்டிருக்கிறார்கள். இந்த பட்ஜெட்டிலாவது மொரப்பூர் தர்மபுரி ரயில் சேவை திட்டம் வந்து நிறைவேற்றப்படுமா என்று இந்த தர்மபுரி மாவட்ட மக்கள் பெரிதும், அதாவது அறிவிப்புகள் வருமா, இதுக்கான பட்ஜெட் வந்து நிதி ஒதுக்கப்படுமா என்று தர்மபுரி மக்கள் வந்து எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிறார்கள். ஏபிபி செய்திகளுக்காக தர்மபுரியிலிருந்து உமா மகேஸ்வரி.